அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குகிற தேவன், உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குகிற தேவன், உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமோ நகாலதர போஷப லகுந்து ரிகாலதர மாக்கது நீம நகாலதரபோ மினிகாலதர போஷப லகுந்த நகாதி நிகாலதர மாக்கது நீம நகாலதலபோ ரிபோரதர போஷப லகுந்து ரி மனகுலுது ரிகாலதர போஷம நகுந்தலகத நமோ தியாலதர போஷப லகுந்துரி மனகதரபோ ரீகபார கந்தல ஹோத நிமாக்கபோ ரபலகத ரீகலதர போஷப லகந்தனமோ தீமி நீம நகாலதல ஹந்தன மோக்க பாரகலதர போது ரீமனகதலபோ ரீமினிகல கந்தர ஹோது ரீமாக்கபோ ரபலகுது ரீகலதர போஷபல ஹந்தனமோ தீமினிகாலதர போஷப லகுந்தன மோக்கப ரபல ஹந்த நீமனகதலபோ ரியாலதர போஷப லகுந்து நீமனகதலபோ. இமைப்பொழுது உன்னை கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. ரிகாலதர போஷப லகுந்து ரீமனகாலதரபோ. அற்பகாலம் உண்ட கோபத்தினால் இம்மை பொழுது என் முகத்தை உனக்கு மறைத்தாலும் ரீமன் அபார ஹந்தல ஓது நீ மானகதலபோ நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குகிற தேவனா இருக்கிறேனே. நீ மனகாலதலபோ ஷபால் அகுந்து நீ மனகதலபோ உன்னை ஒருபோதும் கைவிடாத தேவனா இருக்கிறேனே. உன்னை ஒருபோதும் மறவாத தேவனா இருக்கிறேனே. உன் நினைவாகவே இருக்கிற தேவனா இருக்கிறேனே. நீ மனகாலத ரீக்கமா நபலுகுது ரிகாலதரபோ உனக்கு இறங்கும்படி காத்திருக்கிற தேவனா இருக்கிறேனே. உன் மீது மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவனா இருக்கிறேனே. ரியாலத ரீ பீக்கமோ நகலதரபோ தியாலது ரி மனது ரிஹந்தலகாது நமானதரபோ தீமி நீமனகலதரபோ ஷபலகுந்து நீ மனகதலபோ. திடன் கொள்வாயாக. நீமா கமனகோலத ரிஹந்துரி மனகதலபோ உன்னை நீதியினால் சிறப்படுத்துவேன். ரீமி நீ பாலகந்தனகோ பயத்துக்கும் திகிலுக்கும் பயங்கரங்களுக்கும் விலக்கி நான் உன்னை காத்துக் கொள்ளுவேன். ரீமினி பாலகதலபோ என் கூடாரத்திலே என் கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து நான் காத்துக் கொள்ளுவேன். நீ மாக்கபோ ரபல ஹந்து நீ மனகதலபோ ரியாலது ரீ மாக்கப ரபலது ரீகல ஹந்து நீ மனகதலபோ சதா காலங்களிலும் நானே உன்னுடைய தேவனாயிருக்கிறேனே. நீ மனகாலதலபோ மரண பரியந்தம் நானே உன்னை கரம்பிடித்து நடத்துவேன். நீ மாக்கபோ ரகலத ரீகந்த நகாது நீ மனகதலபோ எனக்குள் நீ படுகிற பிரயாசம் ஒருபோதும் விருதாவாயிராததினால் ரீம நகலகந்தன ஹோது நீ மாக்கபனகதனமோ தியாலது நீமன ஹந்துளி மனகதனமோ தி மாக்கப ரபல ஹந்துரி மனகத ரிகாலதரபோ ரீ மாக்கபோ ரபலு ஹந்து நீ மனகதரபோ. ஒருபோதும் அசையாமல் உறுதியுடன் என்னுடைய கிரியையிலே நீ பெருகி கொண்டே இருப்பாயாக.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இம்மைப்பொழுது உன்னை கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுகிறவர். அற்ப காலம் கொண்ட கோபத்தினால் இமைப்பொழுது அவருடைய முகத்தை உனக்கு மறைத்தாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குகிற தேவன், உன் நினைவாகவே இருக்கிற தேவன், உன்னை ஒருபோது மறவாத தேவன், உனக்கு இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன், உன் மீது மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன், உன்னை நீதியினால் ஸ்திரப்படுத்துகிறவர், திகிலுக்கும் பயத்துக்கும் பயங்கரங்களுக்கும் விலக்கி உன்னை பாதுகாக்கிறவர், கூடார மறைவிலே அவருடைய கூடாரத்திலே உன்னை ஒளித்து வைத்து பாதுகாக்கிற தேவன், சதா காலங்களிலும் அவரே உன்னுடைய தேவன். மரண பரியந்தம் அவர் உன்னை கரம் பிடித்து நடத்துகிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுக்குள் நீ படுகிற பிரயாசம் ஒருபோதும் விருதாவாயிராததினால் ஒருபோதும் அசையாமல் உறுதியுடன் தேவனுடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிக் கொண்டே இருப்பாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்தை உனக்கு அருளும்படியாய், அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை உருக்கமான இரக்கங்களால் உம்மோடு கூட சேர்த்து கொள்ளுகிறவரே, நித்திய கிருபையுடன் உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தகப்பனே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலதர போஷபா லகுந்து ரீமன் அகோலத ரீக்க மானகதரபோ தீமன காலதல போஷபா லகுந்து நிமனகுது ரிகாலதரபோ தீஹந்தல ஹோதன மாக்க போர பாலஹதர போஷபா லகுந்து நீமன கலதரபோ தியாலது ரீமேக்கபோ ரபலஹந்த நீமாக்கமோ நபலகதலபோ ரீமனகலதர போஷபா லகுந்து நிமனகுது ரிஹாலதலபோ தியாலதர போஷபா லகுந்து ரிமனகுலுது ரிஹாலதர போஷபா லகதலபோ தீமனகாலதல போஷமினிஹாந்து நிமனகுது ரிஹாலதலபோ தீமோனகலதர போஷபா லகுந்து ரிமனகுது ரிஹாலதலபோ தீஹந்தல கோதன மாக்க போரபிலி திரியானது நிமிக்கப நகது ரிஹாலதனமோ. ஆம் தகப்பனே, இம்மை பொழுது உம்முடைய பிள்ளைகளை கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்களால் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு சேர்த்து கொள்ளுகிறவரே, அற்ப காலம் உண்ட கோபத்தினால் இம்மை பொழுது உம்முடைய முகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு மறைத்தாலும் நித்திய கிருபையுடன் உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும்படியாய் காத்திருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகள் மீது மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. சதா காலங்களில் உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவனாயிருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே நீதியினால் ஸ்திரப்படுத்துகிறவரே, பயத்துக்கும் திகிலுக்கும் பயங்கரங்களுக்கும் விலக்கி உம்முடைய கூடாரத்திலே, உம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. மரண பரியந்த உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துகிறவரே, உம்மை நன்றி உள்ள இருதயத்தோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நபல ஹந்தன ஹோதன மாக்கப ரபல கத ரிஹாலதலபோ ரீமாக்கபோ ரபல ஹந்து நிமனகது ரிஹாலதலபோ ரீமனகாலதலபோ ஷபலகுந்து நீமனகதலபோ ரீமாக்கபோ ரபலஹந்து ரீமனகதலபோ. இப்பொழுது ஒவ்வொரு இருதயங்களும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆத்துமாக்களும் உமக்குள்ளே தகப்பனே, ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உமக்குள்ளே ஸ்திரப்படுவார்களாக. திடனற்று போயிருக்கிற இருதயங்கள் அப்பா, ரீமா நகலதர போஷப லகுந்து நிமனகதல போக்கப நீத நிகந்து நிமனகதலபோ ரியாலத ரீமி கபரகதரபோ உமக்குள்ளே திடப்படுத்தப்படுவதாக. ரீகபோர ஹலஹந்த நகோத நிமாலகதலபோ உமக்குள்ளே ஸ்திரப்படுவார்களாக. ரீமாக்கபோ ரகலத நகந்து நிமனகதரபோ திடனற்ற இருதயங்கள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உமக்குள்ளே ஸ்திரப்படுவதாக. ரீமா கமனகதரபோ ஷிலிஹாந்து ரீமனகதலபோ ரீமானகதலபோ ஷபலகுந்தனகதனமோ ரீகபாரகதரபோ ஷபலஹந்தனகதனமோ ரீமி நீபரகந்தன ஹாது நிமானகதலபோ. எல்லா திகில்களும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது வெளியேறி போவதாக. நீமாக்கபோ நகந்த நகாது நம நகதலபோ ரீமனகாலதரபோ ஷபாலகந்தனமோ ரீகமனகதலபோ துனிஹந்து நிமனகதலபோ ரீமாக்கபரபலஹந்து ரீமனகதலபோ ரீமனகாலதலபோ கபனகதலபோ ரீஹந்துலி மனகதலபோ ஷபனகதலபோ. உமக்காக படுகிற பிரயாசங்கள் ஒருபோதும் விருதாவாயிராததினால் அசையாமல் உறுதியோடு கூட எப்பொழுதும் உடைய கிரியையிலே பெருகி கொண்டே இருப்பார்களாக. உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்து கொண்டிருக்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா பயங்கரங்கள் ஆபத்துகளுக்கும் விலக்கி ராஜா, சகல விதமான தீமைகளுக்கு விலக்கி தகப்பனே, திகில்களுக்கு பயங்கரங்களுக்கு விலக்கி ராஜா, உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தின் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு தேவன் இரக்கம் செய்வீராக தகப்பனே. அப்பா, நீர் இரக்கம் செய்கிற தேவன் என்பதை, மனதுருகிற தேவன் என்பதை கண்டு கொள்ளட்டும் அப்பா.
தகப்பனே, தேசங்களுக்கிடையே மிகுந்த சமாதானத்தை தாங்கப்பா. தேச தலைவர்களுக்கிடையே மிகுந்த சமாதானத்தை கிருபையாய் அருளுங்க தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா தீங்குகளும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உமக்குள்ளே உணர்வடையட்டும் தகப்பனே. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே தகப்பனே உம்முடைய வெளிச்சத்தை கண்டு கொள்ளட்டும் அப்பா. இன்னும் அதிகமா இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு தேசங்களும் உம்மை கிட்டி சேரட்டும் தகப்பனே. உம்முடைய அன்பை உணரட்டும் அப்பா. உம்முடைய தகப்பனே வருகையை விசுவாசிக்கட்டும் தகப்பனே. இனி காலம் செல்லாதே அப்பா. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே அப்பா. உம்முடைய வருகையில ஒருவராய் நம்முடைய பிள்ளைகள் கைவிடப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே, திடமனதோடு கூட ஸ்திரப்பட்ட இருதயத்தோடு கூட தகப்பனே அப்பா உமது விசுவாசத்தோடு கூட ராஜா உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களா எண்ணப்படுவதற்கு எப்பொழுதே ஜெபத்திலே விழித்து தகப்பனே உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.